என் ஜாமான பார்த்து வேண்டாம்னு மறுத்து ஓடுறதுமா இருக்குது உலகத்துல?
என்னங்க வேடுவர, சும்மா இருங்க வேடுவர.
ஆத்தாடி, என் ஜாமானுடைய பெருமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன்னா அண்டமா முனிவரெல்லாம் அடங்கணும் அதுக்குள்ள அல்லையா?
சரி.
எப்படிப்பட்ட முனிவரை ஒரு பொம்பளை மடிக்கல அடக்கி வச்சா உங்க ஜாமான் என்ன பெரிய ஜாமானா? ஜாமான் வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் மானம் உங்களை திரும்பி பார்க்காம போயிருக்குது. பார்த்திருந்தா நின்றுருக்கும், பிடிக்கல அப்படிங்கிறதுனால ஓடிருச்சு. ஆகையினால உங்க மாடுங்க
இப்போ பாருங்க, இப்பவும் என்ன பார்த்துக்கிட்டே தான் நிக்குது.
நீங்க கொஞ்சம்
எப்ப பிடிப்பாரு? நீங்க மட்டும் மானை காட்டுங்க, நான் பிடிக்கிறேன். பாருங்க, நான் எவ்வளவு நைவா பிடிக்கிறேன்னு பாருங்க. ஆனா ஒரு தடவை பிடிச்சேன்னு வச்சுங்களேன், ஆஹா அடடா, இந்த வேடுவர் மாதிரி பிடிக்க முடியுமா? இன்னொரு தடவை பிடிக்க மாட்டாரா, இன்னொரு தடவை பிடிக்க மாட்டாருன்னு
பஞ்சாவரம் போட்டு கவுத்திருவீங்களோ?
இருங்க ஐயா வேடுவரே, அகத்தின் அழக முகத்தை பார்த்தால் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஏங்குற அளவுக்கு இருக்கு. சரி,
உங்ககிட்ட காட்டுனாலும் கூட நீங்க பிடிக்க மாட்டீங்க அப்படிங்கிற விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு.
நீ அத நீங்க காட்டுனா தானே தெரியும்.
காட்டுனாலும் நீங்க பிடிக்க முடியாதுங்க உங்களால.
நீங்க காட்டுங்க, நான் பிடிக்கிறனா இல்லையான்னு பாருங்க. ஆனா ஒரு தடவை மட்டும் பிடிச்சேன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில மறக்குங்கிறீங்களா? திரும்ப திரும்ப.
வேடுவரே, வள்ளியாகப்பட்டவள் யாரு? சர்வ சாதாரணப்பட்டவளா? வள்ளியாகப்பட்டவங்களுக்கு வந்து குறிப்பு அறியக்கூடிய தன்மை எங்க இனத்துக்கு உண்டு இல்லையா?
சரி.
அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்தாலே மானை பிடிப்பீங்க, பிடிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும் இல்லையா? உங்களால மானை பிடிக்க முடியாது.
ம்.
சின்ன மயில் குஞ்ச கூட உங்களால பிடிக்க முடியாதுங்கிற விஷயம் எனக்கு தெரியும். ஆகையினால உங்க மானிங்க வரலைங்கிறதுனால வேற மனம் போயிருக்கலாம். சீக்கிரம் மானை பார்த்து பிடிச்சிட்டு வாங்க. தன்னை நானே தானே நன்னானே தன்னானே தனன நானே தானே நன்னானே.
தன்னானே தன்னானே தனநானே.
கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்ல கேலி செய்ய வேடுவர் தானா? இவரு கெட்டிக்கார வேடுவர், கெட்டிக்கார இவரு கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்ல கேலி செய்ய வேடுவர் தானா?
இவர்
மானு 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 என்று சொல்லி பதியளந்து நிற்கிறாரு. கெட்டிக்கார வேடுவர், கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்ல கேலி செய்ய வேடுவர் தானா?
இவர் கெட்டிக்கார, இவர் கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்ல கேலி செய்யும் வேடுவர் தானா?
இல்லாத செய்தியை சொல்லி நீங்க இழுவாக வந்தது என்ன? இல்லாத செய்தியை சொல்லி நீங்க இழுவாக வந்தது என்ன? வேட்டையிலே வேட்டையில கோட்டை விட்டு வெட்டி பேச்சு பேசுறாரு. கெட்டிக்கார வேடுவர், கெட்டிக்கார வேடுவர் தானா?
இல்ல கேலி செய்யும் வேடுவர் தானா?
ஒட்டு ஒட்டி பூசுனாலும் வேடுவர் ஒட்டு மண்ணு உறவு சேருமா? ஒட்டு ஒட்டி பூசுனாலும் வேடுவர் ஒட்டு மண்ணு உறவு சேருமா? இல்லாத பொருளை சொல்லி கைப்பிடிக்க வந்திருக்கார் கெட்டிக்கார வேடுவர், கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்ல கேலி செய்ய வேடுவர் தானா? தன்னை நானே தானே நன்னானே நானே தானே நானே தானே நன்னானே தன்னை நானே தானே நன்னானே நானே தன்னை நானே தானே நன்னானே. ஒருவர் பாருங்க, அந்த வயக்காட்டு வழி போறார். ஒரு அறிவாளி அப்படியே வயக்காட்டு வழி போறார்.
சரி.
அந்த வயக்காட்டு வழி போகையில அங்க ஒரு பூசணி பழத்தை பார்க்கிறாரு.
சரி.
பார்த்துட்டு போறார். சரியான வெயில், வெயில் அடிக்கவும் ஆலாமரத்தை பார்க்கிறாரு.
சரி.
ஆலாமரத்தை நிழல்ல பார்த்த உடனே இந்த இடத்துல கொஞ்ச நேரம் தங்கி விட்டு போகலாமேன்னு சொல்லி அந்த ஆலாமரத்து நிழல்ல போன உடனே அப்படியே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. துண்டை எடுத்தாரு, உதறினாரு, விரிச்சாரு, மட்டம் மல்லாக்கப்படுத்தாரு.
எப்படி?
துண்டை எடுத்தாரு, துண்டை எடுத்தாரு, விரிச்சாரு, படுத்தாரு.
யார் மாதிரி? சரி.
எப்படி மட்டம் மல்லாக்கப்படுத்தார். ஆலாமரத்துல ஆலாம்பழத்தை பார்த்தாரு. அப்பதான் அவர் நினைக்கிறாரு, இது என்னடா கொடுமையா இருக்கு, இந்த இறைவன் எதை எங்க கொண்டு போய் வைக்கணும்னு தெரியாம எதை எதை எங்க வைக்கணுமோ அதை தான் இங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன சொல்ற, அங்க சின்ன ஒரு கொடி, அந்த சின்ன ஒரு பூசணி கொடியில இத்த தண்டி பூசணி பழம், இத்த பெரிய ஆலாமரமா இருக்கு, இத்த தண்டி ஆலாமரத்துல இத்தனை கொண்டு பழத்தை படுத்திருக்கிறாரு. அப்ப இது நல்லாவா இருக்கு, இறைவனோட படைப்பே இதுதானா அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அசந்து அப்படியே தூங்க. ஒரு காத்து அடிச்சது. காத்து அடிச்ச உடனே அந்த ஆலாம்பழமாக்கப்பட்டது திடீர்னு வந்து அவரோட நெத்தியில வந்து விழுக. நெத்தியில விழுந்த உடனே அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கைய வைக்க. அப்பத்தே அவன் நினைச்சானா, அத்தாடி பெரிய ஆலாமரம், இந்த ஆலாமரத்துல சிறிய பழம்னு நினைச்சோமே, இந்த சின்ன பழம் விழுந்ததுக்கே நம்மளால தாங்க முடியலையே, அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசணி பழம் இங்க இருந்து விழுந்திருந்தா நம்ம தலையே வெடித்திருக்குமே. அதுதான் இறைவன் எதை எங்க வைக்கணுமோ அதை அங்கே வச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம தான் தெரியாதனமா முட்டாத்தனமா நினைச்சிட்டோமோ அப்படின்னு அவன் உணர்ந்து போனானா. அதை போல வந்து
ஏன்னா அது மாதிரி தான் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கேன், வழி நெடுக போயிட்டு இருக்கேன். போகும்போது அவன் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு பேர், அதாவது எப்படின்னா நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது அண்ட புழுக ஆகாச புழுகன்னு ரெண்டு பேரு. இவன் புழுகு வண்டியில வருது, அவங்க அப்பன் புழுவு
அகரா இருக்கும்.
அவங்க அப்பன் போடுவோம் ட்ரெய்லர்
அப்படின்னு சொல்லுவாங்களே கிராமத்துல, அது மாதிரி இவன் சொல்லியிருக்கிறேன். இவன் எப்படி புளியிருக்கான்னு பாருங்க.
எப்படி?
ஏய், ஒரு யானை ஒண்ணு வந்துருச்சு, அதாவது புறங்கையினால சட்டே கீழே விழுந்து செத்து போச்சு அப்படின்னா யாரு?
அப்புறம் என்ன
அண்டா புழுக.
படிச்சிட்டாங்க.
இப்ப ஆகாச புழுக என்ன பண்றீங்க? அடாடா, அது நீ அடிச்சு போட்டதானே வழியில, அந்த நான் வர்ற வழியில கிடந்துச்சு, இப்படியே வலது கால் பெருவரால ஓரமா அப்படி தூக்கி போட்டு வந்தேன் நான்.
ஓ அப்புறம் என்ன இவனை மிஞ்சிட்டான் அவன்.
எது? அவன் ஒரு அடியோட யானையை அடிச்சு புறங்கையினால சாச்சி விட்டேன்.
ஆமா.
இவன் எப்படி புழுகுறானா பெருவரலால தூக்கி ஓரமா போட்டு வந்தேங்கிறேன். இப்படி பேர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போகும்போது அங்கே ஆலம், ஏன்னா ஆலமரத்து கதையை சொன்னதுனால சொல்றேன். ஏன்னா அந்த ஆலமரத்துக்கு அடியில ஒரு காதலன் காதையும் காதலியும் காதலுடைய மடியில அப்படியே காதலன் வந்து படுத்திருக்கிறேன். இப்ப இவன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க, யானையை அடிச்ச கதையும் இவன் தூக்கி போட்ட கதையும்.
எப்படி?
அதுக்கு அவ சொன்னாலாம், அதை விட அவ எப்படி புளியிருக்கான்னு பாருங்க. அதுதான் மேல இருந்து அதாவது ஒரு 10 பேர் கட்டுப்பிடிக்கக்கூடிய பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துல 5 பேர் கட்டிப்பிடிக்கிற அளவுக்கு பெரிய ஒரு வாது, கிளைன்னு சொல்லுவோம்ல, இந்த வாது அப்படியே கீழே உட்காந்துருக்காங்க. மேல இருந்து அப்படியே சட சட சடன்னு ஒளிஞ்சு ஒடிஞ்சு வந்துச்சான். இவ டக்குன்னு மூக்கு முடி எப்படின்னு டக்குன்னு முட்டு கொடுத்துட்டாளாம்.
அப்புறம் என்ன
டக்குன்னு பிடுங்கினோடனே அவசரத்துல தடத்துல கொடுத்தோன்னே அவ்வளவு பெரிய வாது ஒடிஞ்சு வரும்போது மூக்கு முடி எப்படி வச்சுட்டாளாம்.
மூக்கத்திரி மட்டும் கொடுத்துருக்கா.
இதுல யாரு பெரிய ஆளு?
எப்படி?
இப்ப யானைய அடிச்சு சாச்சவன் பெரிய ஆளா, இல்ல அதை கால்னால தூக்கி போட்டவன் பெரிய ஆளா, இந்த மூக்கு முடிய புடுங்கி முட்டு கொடுத்தாலே அவ பெரிய ஆளா?
சரி, பெரிய ஆளா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பழஜாலிய கட்டினவர் பார்த்தீங்களா, ஆண்மகன், அவர் தான் பெரிய ஆளு.
அவன் தான். இப்ப புருஷனுக்கு தான், அப்ப ஆம்பளை தானே பெரிய ஆளு.
அப்ப அவங்க பெரிய ஆளு. இருங்க, அப்படி அடங்காதவளுக்கு நல்ல ஒரு பழஜாலி அந்த பெண்ணாகப்பட்டவள், அப்படிப்பட்டவளை வந்து கட்டி காத்தாரு. நீங்க எதை அப்படி என்னத்தை சாதிச்சு விட்டீங்க?
பொறுங்க, இருங்க, வா.
உங்களை எந்த வகையில பெரிய ஆளுன்னு நான் சொல்ல?
நீ பெரிய ஆள் தானே. அப்ப ஒரு மூக்கு முடிய புடுங்கி முட்டு கொடுக்கிற அளவுக்கு ஒரு பலசாலி வீரமான பெண்மணிய அவளையும் கட்டி ஆள்றானா இல்லையா? கட்டினவன் தானே பெரிய ஆளு, ஆம்பளை தானே பெரிய ஆளு.
ஆனா அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவங்களை வந்து கட்டி காத்தாங்க இல்லையா? அவரு சாதிச்சாரு, நீங்க என்னத்தை சாதிச்சீங்க?
அப்படியா?
மான தேடி வந்தேன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா. இன்னைக்கு மாட்டிக்கிட்டா, வசமா மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்டா. இந்த குட்டி சின்ன குட்டி, செவத்த குட்டி, குட்ட குட்டி, என் சுஞ்சிலு குட்டி, இந்த குட்டி எனக்கு மட்டும் சொந்தம். என்னம்மா அம்மம்மா என்னம்மா என்னைய ஏக்கிற, ஏமாளி என்று நினைக்கிற, என்னம்மா என்னைய ஏக்கிற, ஏமாளி என்று நினைக்கிற, குமாரியாகவே நீ என்னாதே, குலமகள் வள்ளி பொய்யும் சொல்லாதே, ஓடு தந்தன தானே
ஏலேலோ,
தந்தன தானே ஏலேலோ.
ஏலேலோ.
போடு தந்தன தானே ஏலேலோ. வள்ளுவரும் புகழுமான் வானவரும் போற்றுமான். வள்ளுவரும் புகழுமான் வானவரும் போற்றுமான் தேவரெல்லாம் போற்றி புகழும் கவரிமான்.
தேவரெல்லாம் போட்டி புகழும் கவரிமா.
அம்மா தேவரெல்லாம் போற்றி புகழும் கவரிமான். தேடி வந்த இப்ப இங்க ஒன்னா, தேடி வந்த இப்ப இங்க போடு தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே
நானும் தேடி வந்த ஒன்னா நானும் ஒன்னா. ஏழேலோ.
ராதா தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ.
மயக்க முழுங்க கூடாதுங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு
இதெல்லாம் எங்க அண்ணன் பழனிக்குமாரை பார்த்துட்டே கத்துக்கிட்டது.
ஏன்னா மனிதராக பிறந்துட்டாலுமே ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. இப்ப உங்களுக்கு மானுங்கிற பிரச்சனை. ஏன்னா மானை தேடி போனதுனால் ஒவ்வொருத்தரும் என்ன அனுபவிச்சு வந்திருக்காங்க, எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க. மானன்னு போனதுனால அன்று கட்டிய மனைவிய ராமபிரான் வந்து என்ன பண்றாரு, 9 மாதம் வரைக்கும் கட்டிய மனைவிய சீதை வந்து பிரிஞ்சு வாழ்ந்தார். ஏன் அப்படின்னா மானை பார்த்து ஆசைப்பட்டு கேட்டதுனால.
கதை விடுறீங்களா?
மனைவி ஆசைப்பட்டு கேட்டுட்டாங்களேன்னு சொல்லி மானை தேடி போனதுனால என்னாச்சு, ஏன்னா அந்த நிலைமை வரக்கூடாது. அதே போல பாண்டவனம் போனாரு, அங்க மான்தானேன்னு சொல்லி அங்க அம்பை தொடுத்தாரு. அங்க முனிவர்கிட்ட சாபத்தை வாங்கிட்டாரு. அப்போ முனிவர்கிட்ட சாபம் வாங்கினா இருவரையும் வந்து ஏன்னா 2 மனைவி இருந்து இன்பத்தில் இருக்க முடியாம போயிட்டாரு. துசேந்த வேட்டைக்கு போனார். போன இடத்துல பொம்பளைய பார்த்தாரு, காதலிச்சாரு, கூட்டி வந்தாரு, கல்யாணம் பண்ணாரு. அழகான ஒரு ஆண்மகன் பிறந்தான். யாரு அப்படின்னா பாரதம் பிறந்ததுனாலே நம்ம நாடு பாரத நாடு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய காரணம் இருந்துட்டாலும் ஏன்னா மானை தேடி போனதுனால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஆகையினால நீங்க மான் மானுங்கிறீங்க. அலைமான், கலைமான், கவரிமான், கஸ்தூரிமான், புள்ளிமான், பூமான், சீமான் இப்படி எல்லாம் சொல்வார்கள். இத்தனை வகையான மானில நீங்க தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான்? அன்பான மானா, அறிவான மானா? மானுக்கு உண்டான அங்க லட்சணம் அடையாளத்தை சொல்லுங்க.
மானுக்கு உண்டான அடையாளமா, இல்ல குண்டான அடையாளமா, இல்ல உள்ள அடையாளமா, வெளி அடையாளமா?
இல்ல இனிமே உண்டாகிற மானுக்கு அடையாளம்.
எந்த அடையாளம்?
மானுக்கு உண்டான அடையாளத்தை தான் நான் சொல்ல சொன்னேன்.
உள்ள அடையாளம். காயாத கானகத்தே நின்றுலாவோ,
காயாத கானகர்த்தே நின்றுள்ளாவோ.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
காயாத கனகர்த்தே நின்றுலாவோம் நற்காரிகையே.
ஆ ஆ ஆ ஆ மேகாதம்மா
மேயாதமான்
புள்ளி மேவாதமான் மேகாதமான் மான் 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 மான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான்
மேகாதமான் புள்ளி மேவாதமான் மேகாதமான் மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் பல மங்கனணிந்து சுணங்கு படர்ந்து புல்மே காதமான்.
மேவுங்கானகம் அடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலங்கள பங்களனிந்து சுணங்கு மிகுந்த புல்மேயாத மேயாதமான்.
நான் யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன பைத்தியக்காரன் தன்னந்தனியா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
இல்ல
கேட்டவங்க நம்ம சொல்றோம்ல, இப்ப கேட்கணும்.
என் பொம்பளை பக்கத்துல இருந்தா தானா
தேனும் பாகும் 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 என்ன கும்பா? தேனும் பாகும் தினை மாகும் தேனும் பாகும் தினை மாகும் தின்பதெல்லாம் ஒரு புல்லரி மேவையில் மேய்க்காதமான். காண குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகழுடையது மேய்க்காதமான்.
காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாத மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகழுடையது மேய்க்காதமான்.
காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாத மேயாதமான்.
சாயாத கொம்புரந்திருந்தாலோ சாய் சாயா மான்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
மான்வர கண்ட
கண்டேன்
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன்.
வரும் கனவுகள் நனவாக உறவு தந்தார். மனம்படுத்தி மனம்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே.
நான் வடிவெடுத்து மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
நான் முடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல் பாருங்கள் சுவாமி.
வள்ளி, வேடனாக வந்ததும் நானே, தற்போது வேலனாக வந்திருப்பதும் யாமே.
சுவாமி, சுவாமி, எனக்கு வரம் வேண்டும்.
உனக்கு என்ன வர வேண்டும்? என்ன வரம்?
தாரத்தில் இரண்டாம் தாரமாய் இருந்தாலும் தரத்தில் எனக்கே முதல் இடம் கொடுக்க வேண்டும்.
அப்படியா? மொய் கொடுத்திருக்காரு.
தெய்வான வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வான என்று உலக மக்கள் அனைவரையும் அழைக்க வேண்டும்.
அப்படியா?
எனக்கே முதல் இடம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே ஆகட்டும். வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சமதுரா காட்சி கொடுப்போம். என்ன நாரதருக்கு என்ன சொல்லு?
முருகா, தாங்கள் கொடுத்த வரம் சரியா? மூத்தவள் இருக்கும் போது மூத்தவளுக்குத்தானே முதலிடம், இளையவளுக்கு முதலிடம் கொடுத்து மூத்தவளை இரண்டாவதாக தள்ளலாமா? அது நியாயமா?
இருக்கட்டுமே, இளையவளுக்கு ஏன் முதலிடம் கொடுக்க கூடாதா?
காரணம்
முடியுமா முடியாது? முதல் இடம் கொடுத்தா திருமணத்துக்கு
காரணம்
இப்பவும் வந்து நாரதர் கலகமா? ஏன் முடிக்கும் போதுமா கலகம்?
என்ன கேட்காம இதுக்காக நீங்க வாக்கு கொடுத்தீங்க?
தர முடியுமா முடியாதா? என்ன இது?
முடியுமா முடியாது?
இல்ல மாமா போ. தங்கச்சி இழுத்துட்டு ஓடுற.
முருகா, கொடுத்து விடுங்கள்.
சரி, வாங்கி வாங்கி அப்படியே தருகிறேன். மங்கள வாத்தியம் முழங்கட்டும்.
இல்ல, வேற பாட்டு வேணாம். கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம், உலகொரு ஓவியம் என்பேன், அதில் ஒரு அபிநயம் கண்டேன். ஆ, கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம், உலகொரு ஓவியம் என்பேன், அதில் ஒரு அபிநயம் கண்டேன். ஆ, ஆ, கதிரவனை பார்த்து காலை விடும் தோது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தோது. பூபாலராகம் பூபாடும் நேரம் பூபாலராகம் பூபாடும் நேரம் தாகம் கொண்ட ஓடை தாளம் போடும் வேளை, தாகம் கொண்ட ஓடை தாளம் போடும் வேளை, அடாகம் குதித்திட தாமரை குளித்ததம்மா, வெள்ளி நிற மீன்களும் வெளி வந்து ரசித்ததம்மா. கதிரவனை பார்த்து காலை விடும் தோது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தோது. பச்சை வண்ண சேலை கட்டி கொண்ட பூமி வானமெங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவை, வானமெங்கும் கவிதை எழுதி பார்க்கும் பறவை, வண்ண வண்ண கோலங்கள் போட்டிடும் மேகங்களே, சின்ன குயில் ராகங்கள் கேட்டிடும் காடுகளே. கதிரவனை பார்த்து காலை விடும் தோது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தோது. இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம், உலகொரு ஓவியம் என்பேன் அதில் ஒரு அபிநயம் கண்டேன். உலகொரு ஓவியம் என்பேன் அதில் ஒரு அபிநயம் கண்டேன். ஆ ஆ.
இதுவரையிலும் இந்த நாடகத்தினை கண்டுகளித்த நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் எங்களுக்காக விடியுமறை அற்புதமாக ஒளி ஒளி அமைத்த ஸ்ரீ ஆண்டவர் சமஸ்கிருத உரிமையாளருக்கும் விடியுமறை இங்கு ஒளிப்பதிவு செய்த யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது சார்பிலும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய அருமை அண்ணா அம்மன்குறிச்சி மாநகர போற்றக்கூடிய ராஜ்குமார் ராஜ நடிகர் அவர்கள் சார்பிலும் நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வேணாம், அப்படி படிச்சு.